செங்கல்பட்டுல மகாலட்சுமி நகரில் நாங்கள் எருள.
தண்ணி எவ்வளோமே ஏறி போச்சு. நாங்கள் ஏறி கஷ்டத்தில் இங்கே தான் இருக்கிறோம். எந்த வாய்ப்பும் கிடையாது. ஏழு குடும்பங்கிறோம் சார். மாயா சொல்ல நாங்கள் எங்கள் ரோட்டில் தான் இருந்தோம் சார்.
ஓகே.
தண்ணி மழை ரொம்ப தண்ணி குழந்தைகிட்ட வச்சுன்னு நிற்க முடியல. நல்லா ரோட்டு ஓரமாக தான் இருந்தோம் சார்.
பவித்ரா, ஓகே. உன் பேர் என்ன?
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இது வானலாவே சுற்றிட்டு தான் இருக்கும் இந்த வீடு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து ஒரு தண்ணி ஓடுது. இதை ஒட்டி தான் இந்த வந்து ஏழு குடும்பங்கள் இங்கே இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து இந்த புயல்னால ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. குடிசை வீடுகள்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ இவங்களுக்கு கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக தார்பாலின் ஷீட்டும் அரிசி மளிகை பொருளும் அப்புறம் நீங்கள் உங்களுடைய குடிசை வீட்டில் மேலே போட்டுட்டு கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த விஷயங்களுக்கு பண உதவி செஞ்சவங்க இருக்காங்கல்ல, அவங்களோட பேர் வாசிக்கிறேன். சென்னையை சேர்ந்த ஸ்ரீனிவாசன், அவருடைய நண்பர்கள் கிஷான், ஜெகதீஸ்வரன், சக்திவேல், ராக்கி முத்து, மதன்குமார், மதுரை பிள்ளை, கார்த்திகேயன், அஜித் குமார், தினேஷ் ரெட்டி, தீபம் அண்ட் தினேஷ் ராமதாஸ். இவங்க தான் அவங்களுக்கு தேவையான காசெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள் ஒரு கைத்தட்டல் மூலமாக. ஸோ இந்த ரெக்வஸ்ட்டை வந்து நம்மக்கிட்ட சொன்னது வந்து ரோஸ் ட்ரஸ்ட்டை சார்ந்த சண்முகம் அவர்கள்.
மழையால் ரொம்ப பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு வந்து நாங்கள் கற்பூர அறைய அறக்கட்டளைக்கு இந்த கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையை ஏற்று இன்று இந்த தார்ப்பா மளிகை சாமான் அரிசி பொருள் வழங்கிய கற்பக விருட்ச அற அறக்கட்டளைக்கு ரோஸ் அறக்கட்டளை சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் நன்றினை தெரிவித்துக் நீங்கள்
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே.
ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. போகம் அரிசி பருப்பு எங்களுக்கு வந்து மழை காலத்துக்கு வந்து எங்களுக்கு உதவி செஞ்சுக்கிறாங்க.
தார்பாய் சீட்டு
நன்றி, வணக்கம்.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
மழை நாளுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தோம். தார்பாய் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா Karpaga Virutcham Trust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.